பாகற்காய் தொக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன பாகற்காயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி பழுத்தது பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். 2-3 பல் பூண்டு, கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். சீரகமும் இப்போ போடலை, பச்சை மிளகாயும் போடலை. இது கூட 2-3 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன். இந்த பூண்டு வாசனை பிடிக்காதவங்க வேணால் கொஞ்சம் பெருங்காயம் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். எனக்கு என்னமோ இந்த பூண்டு வாசனை தான் இதுக்கு சூட் ஆகிற மாதிரி இருந்தது, அதனால் அதை போட்டிருக்கிறேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு, நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு சின்ன டீஸ்பூன், அதாவது ஒரு டீஸ்பூனில் பாதி இருக்கக்கூடிய அளவு, அதில் கொஞ்சமாக ஜீரக பொடியை போட்டுக்கிறேன். ஜீரகம் முழுசாக போடலை, இப்போ தொக்காக செய்கிறதுனால ஜீரகத்தை பொடி பண்ணதை போட்டிருக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு இந்த பாகற்காயும் அதில் சேர்த்து நல்லா நம்ம வதக்கணும். அந்த உப்பும் பாகற்காயும் சேர்ந்து வதங்கும் போது நல்லா அது சீக்கிரமாக வெந்துடும். தண்ணியெல்லாம் நம்ம விடவே வேண்டாம், தண்ணி விடாமலே அது நல்லா வெந்துடும். இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். நீங்கள் கரண்டியை வச்சு லேசாக கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக கட் பண்ண வரும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது வெந்ததுக்கப்புறமா இந்த தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் காரத்துக்கு, உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மல்லித்தழையை போட்டு தேவையான அளவு மிளகாத்தூளையும் போட்டு நல்லா கிண்டி இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இது பருப்பு கூட அல்லது பருப்பு ரசம், சாம்பார் இது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட பாகற்காய் பொரியல் எப்படி செய்கிறது, பாகற்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன். பாவக்காய் விரும்பி சாப்பிட்றவங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.